Tamil Nadu cube association மாணவர் கனிஷ் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒன்பதாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி இரண்டு குறுக்காக தீர்க்கும் கியூப் புதிர்களை தீர்த்து உலக கின்னஸ் சாதனையை படைத்துள்ளார். சென்னையில் உள்ள ஸ்ரீ அக்ஷயம் ஹோட்டலில் நடைபெற்ற கியூப் புதிருக்கான உலக சாதனை முயற்சியில் மாணவர் கனிஷ் வெற்றி பெற்று புதியதொரு கின்னஸ் சாதனையை படைத்துள்ளார். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐந்தாயிரம் கியூப்ஸ் என்ற எண்ணிக்கையே உலக சாதனையாக இதுவரை இருந்த நிலையில் அதை முறியடித்து புதியதொரு உலக சாதனையை கனிஷ் படைத்துள்ளார். ஜனவரி பதினேழாம் தேதி அன்று காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்கப்பட்ட இந்த நிகழ்வு ஜனவரி பதினெட்டு அன்று காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு முடிவடைந்துள்ளது. இந்த முயற்சியின் போது அவர் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்திற்கும் ஐந்து நிமிடங்கள் மட்டுமே ஓய்வெடுக்க, சாப்பிட, ஓய்வறையை பயன்படுத்த வேண்டும் என்ற கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. கனிஷ் தனது கடுமையான பயிற்சியின் விளைவாக ஒன்பதாயிரத்து எழுநூற்று முப்பத்தி இரண்டு கியூப்ஸ் என்ற எண்ணிக்கையை அடைந்து புதிய உலக கின்னஸ் சாதனையை படைத்துள்ளார். தமிழ்நாடு கியூப் சங்க தலைவர் டாக்டர் ஆர் சந்திரிகா மற்றும் நிறுவனர் ஆர் பிந்து பிரியங்கா ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி கடந்த ஐந்து ஆண்டுகளாக கடுமையான பயிற்சி மேற்கொண்டார். கனிஷின் பெற்றோர்களான டாக்டர் ராஜ்மோகன் மற்றும் டாக்டர் ஹேமலதா ஆகியோர் தங்கள் மகனின் உலக சாதனையை எண்ணி பெருமைப்படுவதாக மகிழ்ச்சி தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் கௌரவ விருந்தினர்களாக பத்திரிகையாளர் திரு நக்கீரன் கோபால் மற்றும் சமூக சேவகர் டாக்டர் கண்ணன் ஆகியோர் பங்கேற்றனர்.